Hi hello and welcome back to my channel Nithu Shorts. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்னோட செவன் டேஸ் சஷ்டி விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இது சிக்ஸ்த் டே தான் வீடியோ எடுத்தேன். விரதம் இருந்த ஏழு நாளுமே மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு சக்கோண தீபம் போட்டு ஒவ்வொரு நாள் வந்துட்டு ஒவ்வொரு தீபமாக ஏற்றிட்டு வந்தேன். லாஸ்ட் இயர் வந்து நான் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருந்தேன். சஷ்டி அன்னைக்கு மட்டும்தான் விரதம் இருந்திருந்தேன். ஹோல் டே வந்து சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். அந்த டைம் வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருந்தனால எனக்கு அவ்வளோ டே போகிறதே தெரியல, சீக்கிரமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. சூரசம்ஹாரத்தை வந்து ஆஃபீஸ்லேயே பார்த்து முடிச்சுட்டேன். ஆஃபீஸ் விட்டு வரும்போது ஒரு முருகர் கோவிலில் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்துட்டு விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். ஆனால் இந்த இயர் வந்துட்டு நான் வந்து செவன் டேஸ் இருக்கலாம், வீட்டில் தானே இருக்கேன் சொல்லிட்டு செவன் டேஸ் இருக்கலாம் சொல்லிட்டு டுவெண்ட்டி செகண்ட் டே நான் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது எனக்கு. அவ்வளோ ஒரு பாடியில் வந்துட்டு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ், ஒரு ஃபுல் டே வாமிட்டிங், அதுக்கப்புறம் த்ரோட் பெயின், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே என்னால் ஃபர்ஸ்ட் டே தாண்ட முடியுமான்னு கூட என்னால் முடியல. நான் நினச்சேன், ஒரே ஒன்று தான் நினச்சேன், இதை வந்து நம்ம முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனால் வந்துட்டு அதுவே செகண்ட் டே தேர்ட் டேங்கும் போது எனக்கு ஒன்றுமே தெரியல. அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து முருகர் என்னை வந்து நல்லாவே சோதிச்சிட்டாரு. அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. முதல்ல வந்து சக்கோண தீபம் போட்டு எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு அதுதான் பண்ணுவேன். குளிச்சுட்டு வீடெல்லாம் கிளியர் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சக்கோண தீபம் போட்டு ஃபஸ்ட் டே வந்து சா, அப்புறம் செகண்ட் டே ரா, அந்த மாதிரி சரவண பவ விளக்கு வந்து போடணும். நான் வந்து இன்றைக்கி சிக்ஸ்த் டே எடுக்கிறனால ஃபுல்லாக ஆறு விளக்குமே போட்டுட்டேன். இந்த இயர் தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் செவன் டேஸ் விரதம் இருக்க போகிறேன். அதனால வந்து ஃபஸ்ட்டு கலசம் எதுவும் வைக்கலை. எனக்கு அதை பற்றி அவ்வளோ தெரியாதனால நான் வந்து முருகரோட படம் வீட்டில் இருந்துச்சு. முருகரோட படமும் அதுக்கப்புறம் சின்ன முருகர் விக்கிரகமும் வேலும் இருந்துச்சு. அதை வந்து கீழே ஒரு பலகையில் ரெட் கலர் துணி போட்டு அது மேலே வச்சு வச்சுருந்தேன். டெய்லியும் வந்துட்டு அதில் தான் வந்துட்டு பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த சக்கோட கோலம் போடும்போது நான் புள்ளி வச்சு தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கே பழகிருச்சு, புள்ளி வைக்காமையே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓம் சரவண பவெல்லாம் எழுதிட்டு இருந்த விளக்கெல்லாம் எடுத்து தனியாக க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் திரி நெய்யெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொரு தீபமாக பத்தெல்லாம் சொல்லிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சிட்ருந்தேன்.
இன்றைக்கி சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்துட்டு பஞ்சாமிர்தமும் பாலும் தான் வச்சுருந்தேன். மார்னிங் எப்போவுமே சிம்பிளாக தான் செஞ்சுக்குவேன். அதே மாதிரி விக்கிரகத்துக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி திருநீர், பால், தேன், அப்புறம் பஞ்சாமிர்தம் தான் வச்சுருந்தேன். பன்னீர் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஹஸ்பண்ட் கிட்ட வந்து மொட்டையாக பன்னீருன்னு சொல்லிட்டேன். அவர் வந்து நம்ம அந்த பாலில் செய்கிற அந்த பன்னீர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, இருக்கிறத வச்சு அபிஷேகம் பண்ணலாம் சொல்லிட்டு இந்த நாளை வச்சு தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு அபிஷேகம் பண்ணும்போது. இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரன்றனால நான் இந்த விரதத்தில் வந்து ஒரு நேரம் சாப்பிட்டு மீதி ரெண்டு நேரம் சாப்பிடாம தான் இருந்தேன். அதே மாதிரி சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு நேரம் கூட சாப்பிடல. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு ஹோல் டே சாப்பிடாம தான் இருந்தேன். ஆனால் தண்ணி நிறையா குடிச்சிக்கிட்டேன். லாஸ்ட் இயர் வந்து தண்ணி கூட குடிக்காமல் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிடுறேன் சொல்லிட்டு தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டேன். சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தையும் படித்து முடிச்சுட்டு என்னோடய வேண்டுதலை கொஞ்சம் நேரம் சாமிக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஓம் சரவண பவ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் எழுதினேன். அதையும் எழுதிட்டு இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. விரதம் இருக்கப்போ மத்தியானம் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. நேரமாக எந்திரிக்கிறனால ஆஃப்டர்நூன் வந்து சும்மா உட்காந்தாலே வந்துட்டு தூக்கம் வர மாதிரி ஃபீல் ஆகிடும். அதனால நான் வந்து எல்லா வேலையுமே ரொம்ப ஸ்லோவாக இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி சும்மா உட்காரும் போதும் சரி டைரி எடுத்து ஓம் சரவண பவ எழுத ஆரம்பிச்சிருவேன். ஏதோ ஒன்று என்கேஜ்டாகவே வச்சுருந்தேன். அப்புறம் வந்து டிவியில் வந்து சூரசம்ஹாரம் லைவ் வந்துருச்சு. அதை உட்காந்து நானும் என் பையனும் பார்த்துட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து ஆறு வகை சாப்பாடு செஞ்சு படையல் வைக்கலாம் சொல்லிட்டு நான் வந்து நினச்சிருந்தேன். அதுக்காக முன்னாடியே எல்லாமே கட் பண்ணி வச்சு ரெடியாக வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருந்தேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்வீட்டுக்காக வந்து திருப்பாகம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் தயிர் சாதம், தேங்காய் சாதம், மிளகு சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், இந்த நான் ஆறு வகையான சாதமும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து தலைவாழை இலை போட்டு ஈவினிங்கும் வந்து சக்கோண தீபம் போடணும். அதனால ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு வந்தோடனே அந்த பழைய விளக்கெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு மறுபடியும் புது சக்கோண தீபத்துக்காக கோலம் போட்டுட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணி அதை பற்ற வச்சேன். அதுக்கப்புறம் படையல் போட்டதுக்கப்புறம் உட்காந்து நான் சாமி கும்பிட்டுட்டு பசங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு என்னோட விரதத்தை இன்னைக்கு வந்துட்டு நான் முடிச்சுக்கிட்டேன். விரதம் வந்து ஆறு நாளில் முடிக்கக்கூடாது, திருக்கல்யாணமும் பார்த்துட்டு தான் முடிக்கணும்னு சொல்லி என்னோட சிஸ்டர்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால வந்துட்டு நான் வந்து இன்னைக்கு வந்து சாமிக்கு பிரசாதமாக வச்ச அந்த சாப்பாடு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே திருக்கல்யாணத்துக்கு வந்துட்டு ப கோவை பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து செவன் தேர்ட்டி டு நைன் சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங்கே ஹஸ்பண்டை கொண்டு போய் விட சொல்லிட்டேன். அன்னைக்கு வந்து முருகரை ராஜ அலங்காரத்தில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்தார். எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கத்துலேயே முன்னாடி ஒரு கோவிலில் தான் வந்து திருக்கல்யாணம் வச்சுருந்தாங்க. நானும் விஹானும் தான் போயிருந்தோம். தக்ஷுவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் போயிருந்தேன்.
விகானுக்கும் எனக்கும் அங்கே எதுவுமே தெரியல. நாங்கள் லாஸ்ட்டாக நின்றுட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டே போயிருந்துருக்கணும் போல். ஆனால் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். எல்லாருமே அவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க. என் ஹைட்டுக்கு ஒன்றுமே தெரியல. இதில் என்னென்னா, குழந்தைங்க கூட சேர் மேலே ஏறி நின்று பார்க்கல. பெரியவங்க தான் வந்து சேர் மேலெல்லாம் ஏறி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவும் இருந்துச்சு. என்னடா இது, இத்தனை பேர் பார்க்கறக்கு நிற்கிறாங்க, இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் சேர் மேலே ஏறி நின்றுட்டு இருக்காங்களேன்னு யோசிச்சுட்டே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் கலைய கலைய நான் உள்ளே பூந்து பூந்து கொஞ்சம் முன்னாடி போய் சாமியை ஓரளவுக்கு கிட்டவே பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லாம் திருநீர் வாங்குறதுக்கு அவ்வளோ தள்ளினாங்க. விஹான் கொஞ்சம் பயந்துட்டான். நான் ஓரமாக நின்றுட்டு மெதுவாக வாங்கிக்கலாம் சொல்லிட்டு மெதுவாக தான் போய் வாங்கினோம். அதுக்கப்புறம் கயிறு கொடுத்தாங்க, மஞ்சள் கயிறும். அதையும் வாங்கிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்கவே. என்ன கிட்ட இருந்து கிளியராக பார்க்க முடியலன்னு ஒரே ஒரு வருத்தம் தான். சாமி கிட்ட நான் வேண்டது ஒன்றே ஒன்று தான். நான் இந்த வருஷம் ஏதோ ஒரு தப்பு ஏதாவது தெரியாமையோ தெரிஞ்சும் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, இன்னும் அடுத்த வருஷம் நல்லபடியாக பண்ணணும்னு சொல்லி வேண்டிட்டு அங்கேருந்து நானும் விகானும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுமே வந்து சாமிக்கு சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியமாக பண்ணிட்டு, ஆல்ரெடி மார்னிங் வந்து சக்கோண தீபம் ஏற்றிட்டு தான் கோயிலுக்கே போயிருந்தேன். அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு படத்தையும் வந்து எடுத்து மாட்டிட்டேன். இதுலேருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, முருகர் நமக்கு நிறைய சோதனை கொடுப்பாரு. ஆனால் நம்ம எந்த இடத்துலையும் கைவிட மாட்டார். அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் கொடுத்தாலும் அதே சமயம் அவர் கூடவே இருந்து அந்த விரதத்தையும் நல்லபடியாக முடிக்க வச்சார். நான் இந்த விரதத்தை நல்லபடியாக முடிச்சிட்டேங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி தான் என்னோட கந்த சஷ்டி விரதம் போச்சு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையுமே வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Until then, love you all. Bye bye. Thanks for வாட்சிங்.